அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நூத்தி இருபத்தி மூணாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். இதோ வேலைக்காரனின் கண்கள் தன் எஜமானை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரிகளின் கண்கள் எஜமாட்டை நோக்கி இருக்குமா போலவும், எங்களுக்கு இரக்கம் கிடைக்கும் வரைக்கும் எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கின்றன. என்ன அற்புதமான விஷயம் பாருங்க. அவரையே நம்முடைய கண்கள் நோக்கி பார்த்து கொண்டிருக்க வேண்டும், இரக்கம் கிடைக்கும் வரை. பைபிள் சொல்லுகிறது, ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம், அவர் மோசே நோக்கி விரும்புகிற மனிதனாலும் அல்ல, ஓடுகிற மனிதனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயா. நீ என்ன விரும்பி பிரயோஜனம் அல்ல, என்ன ஓடி பிரயோஜனம் அல்ல, அவர் இறங்காமல் ஒரு அற்புதம் இல்லை. அவர் இறங்க வேண்டும் என்றால் அவருடைய முகத்தையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும். சங்கீதம் முப்பத்தி நாலாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை படிக்கும் பொழுது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை. இந்த ஏழை கூப்பிட்டார், கர்த்தர் கேட்டு எல்லா உபத்திரவத்திற்கும் நீங்களாக்கி மீட்டு விட்டார். அவரை நோக்கி பாருங்கள், ஒரு பிரகாசம் அடைவு அடைவீர்கள். உங்களுக்கு இரக்கம் செய்வார். தம்பி உனக்கு இரக்கம் செய்வார். தங்கச்சி படித்து விட்டு வேலை இல்லாமல் இருக்கிறீங்களே, உங்களுக்கு இறங்குவார், நிச்சயமா இறங்குவார். அம்மா உங்களுக்கு இறங்குவார். அம்மா நீங்க அவரையே நோக்கி பாருங்க. ஒரு நாள் தனக்கு குழந்தை இல்லாத காரணத்திற்காக ராகேல் தன் புருஷனை நோக்கி பார்த்தார். பைபிள் சொல்லுகிறது, ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தில், தன் புருஷனை நோக்கி பார்த்தார். எனக்கு பிள்ளை கூடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றார். யாக்கோபு, நான் அல்ல, நீ அவரைத்தானே பார்க்க வேண்டும், அவர்தானே உனக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். இந்த பைபிள் சொல்லுகிறது முப்பது இருபத்தி மூன்று ஆதியாகமத்தில், அந்த அருமையான மகள் ராகேல் தேவனை நோக்கி பார்த்தார். ஒரு அற்புதம் நடந்தது. ஆ, உனக்கு இறங்குவார், உனக்கு ஒரு அற்புதம் செய்வார். அவரை நோக்கி பாருங்கள், உங்கள் முகம் பிரகாசிக்கும். ஆண்டவர் ஒரு காரியத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தில் உங்களுக்கு நிச்சயமாகவே செய்வார். அவரை நோக்கி பார்ப்பீர்களா? ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, வேலைக்காரின் கண்கள் எஜமானை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரர்களின் கண்கள் எஜமாட்டை நோக்கி இருக்குமா போலவும், எங்களுக்கு இரக்கம் கிடைக்கும் வரைக்கும் எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த பிள்ளைகளுக்கு இறங்கும் அப்பா, ஒரு அற்புதம் செய்யும். எதற்காக உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, எந்த காரியத்திற்காக உம்மிடத்துல ஜெபம் செய்கிறார்களோ, அதில் ஒரு அற்புதத்தை செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் அப்படி செய்ய போவதற்காக அட்வான்ஸா நன்றி சொல்லுகிறோம். அதை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.